பார்வதியால் இருப்பதென்ன?
இருப்பதென்ன?
ஈஸ்வரனே பகவான்,
வானே
ஈஸ்வரனே பகவான், இந்த ஈஸ்வரியாள் வார்த்தை
பகவானே வார்த்தை கேளு.
அந்த கடவுளை தான் கையெடுத்து ஆண்டவரே பகவான்
வானே
ஆதி நல்ல கையில விட்டு நாட்டில் உள்ள சிவனா ஈசனான சிவன்
சிவனாரே
இறையதுதான் அளந்திருக்க
What?
நாட்டில் உள்ள உயிர்களுக்கு ஆனடு அங்கு பெண் வேடத்தை கலைத்துக் கொண்டு பெருமாளும் வரபோது எம்பெருமாள் கோபால ஈசனை தான் பார்ப்பதற்கு பாலைவன தனதில பாலைவன அந்த பகவானும் வருவான். அந்த பாலைவன தன்னதியில பகவானை சிவனார் கடவுளை கரை கண்டரை அரக்கனை தான் சங்காராமும் சங்காராமும் செய்தேன் என்று ஆண்டவர் பகவானிடம் சொல்லும் போது என் வரத்தை தயங்காம சொல்வேன் என்று சொன்னார்.
ஆமா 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 ஆமா.
உடனே வரத்தை சொல்வதற்காக ஆண்டவராகப்பட்ட சிவபெருமானத்தில் வரத்தை சொல்வதற்காக ஆதிசக்தி உமையவரிடத்தில் எப்படி சத்தியத்தை செய்து வரார் என்று கேட்டால், தந்தே தந்தே நடா வல்ல ரக்கா தந்த வரத்தினுட மகிமையாளே
சொல்வதற்காக ஆமாமோ. ஆமா. எப்படி எப்படி அம்மா? மகிமையாலே மகிமையாலே மகிமையாலே
மகிமையாளே மகனே உலகம் எல்லாம்
மகிமையாலே
சுவாமி தந்த வரத்துக்குத்தான் தவறு செய்தால், சுவாமி தவறு செய்தால் திரணி உலகத்தில
தவறு செய்தால் தவறு செய்தால் தவறு செய்தால் வாழ மாட்டான். நீயும் தவறு செய்தால்
சுவாமி கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா, கொடுத்த வரத்தினோட மகிமையால
மகிமையாலே மகிமையாலே
சுவாமி மகிமையால
மகிமையாலே
குவளை எல்லாம்
ஆலயன மகிமையாலே
சுவாமி கொடுத்த வரத்துக்கு தான் கொடுமை செய்தார், சுவாமி கொடுமை செய்தார்.
அவர் செய்தால் கொடுமை செய்தார் நீயும் கொடுமை செய்தால் வாழ மாட்டார்.
குவளையத்தில்
கொடுமை செய்தால்.
வல்லரங்கா தந்த வரத்தினுடைய மகிமையால தரணி உலகமெல்லாம் ஆழ்வாய்.
அம்மா தரணியெல்லாம் வாழ்வாயப்பா.
தந்த வரத்திற்கு தவறு செய்தால் தரணி உலகத்திலே அழிவாய்
அழிந்து விடுவாய் அழிந்து விடுவாய்.
என்ற வரத்தை கொடுக்க பகவானது எப்பேற்பட்ட வரத்தை கேட்டு வருவார் என்று கேட்டால், என் மனது நல்ல கரத்தை எடுத்து ஆள்காட்டை விரல் எடுத்து அலைகடலை நீட்டிட்டாலும் அனலாபத்தி எரிய வேண்டும், கரும்பாறையை நீட்டிட்டாலும் கருகி குறுகி போக வேண்டும், பச்சை மரத்தை நீட்டிட்டாலும் பஸ்பமாக எரிய வேண்டும்.
ஆமாம்போ எப்படி எப்படி வேண்டுமோ எடுத்து வேண்டும் வேண்டும்
உன்னுடைய விரலை கொண்டு யாருடைய சரசையத்தான் சரசையத்தான் தொட்டாலானா சரசையத்தான் அறுத்து அலைகடலில் அமே ஆக்கும் வரம் கேளுதானே, அழிய வரம் கேட்டிடாது, எடுக்கும் வரம் கேளுதானே, எரிய வரம் வேணாம் என்று ஈசானான சிவனாருக்கு எளியதொரு வரம் அதுதான், எளியதொரு இந்த ஈசனுக்கு சொந்த சரணே பகவானே,
பகவானே
சரணே பகவான,
பகவானே
வாங்குவரம் வேணும் என்று
வேணுமென்று
பகவானிடம் அழிய வர்றான்,
ஆடியவரோ
அழிய வர்றோம் வாங்கி கொண்டு அவன் கையிலே விட்டு தானும் வந்து கையில விட்டு வாராரே வல்லர.
அன்று வாங்கி கொண்டு
பார்த்தான் வல்லரக்கன்.
வல்லரக்கன் பார்த்தான்.
எரிய வரத்தை வாங்கிக் கொண்டு ஈரேழு கைலாசம் விட்டு வருகும் போது பாதாள உலகத்தை நோக்கி வரக்கூடிய நேரத்தில் வல்லரக்கன் வரக்கூடிய பாரு யார் வாரா?
வருகிற பொழுது வரக்கூடிய நேரத்திலே யாரம்மா வருகிறார்?
நாரத மகாமுனிவர் வழிமறைத்து,
நாரத மகாமுனிவர் வருகிறார்.
வல்லரக்கா இந்த வரத்தை வாங்கி வர என்று சொல்லியே, உனக்கு பகவான் வரம் தந்தாரா?
என்ன என்ன சுவாமி? ஆமா மாமா தந்தேன்னு சொன்னாரு, நானும் வந்தேன்னு வந்துட்டேன்.
பகவான் வரத்தை தந்தாரப்பா?
ஆமா வரம் தந்தாரு. நான் அவர்கிட்ட போய் தூண்டாமணி வரம் கேட்டேன்.
சரி
அவர் உனக்கு தந்தேன்னு சொன்னாரு, நானும் வந்தேன்னு வந்துட்டேன்.
சரி.
ஆமா
இவ வல்லரக்கா வரத்தை வாங்கன்னு சொல்லியே, வரம் கையில இருந்தாரா, மடியில இருந்தாரா, இல்ல பெட்டியில இருந்தாரா, முதுகுல ரெண்டு போட்டாரா?
ஆமா தரல, மடியிலையும் தரல, பெட்டிலையும் தரல. ஆஹா, நான் அப்படிலாம் ஒன்றும் போடல,
பகவான் தந்தேன்னு சொன்னாரு, நானும் வந்துட்டேன்.
நானும் வந்தேன்னு வந்துட்டேன்.
அதானே
ஆமா
வாங்கி வாங்கி வாங்கிய வரத்தை வல்ல அரக்கனால ராட்சித பாலகன் பார்த்தார்.
ஆமா பார்த்தார், வாங்கி கொண்டு.
வரத்தை வாங்கி கொண்டு கைலாசம் விட்டு வாரேன் என்று சொன்னார்.
ஆமா
பகவான் தந்தேன் என்று சொல்லி வந்துட்டியே, தூண்டாமணி வரத்தை வாங்கி இந்த வரத்தை பரிசோதித்து பார்த்தியா?
ஆமா ஆமா நான் பரிசோதித்துலாம் பார்க்கல, நான் பார்வதி மேல சத்தியம் பண்ணி கேட்டேன்.
சரி,
அதனால அவர் தந்த வரம் உண்மையாத்தான் இருக்குன்னு நினைச்சு நான் பாட்டு வந்துட்டேன்.
சத்தியத்தை சத்தியம் பண்ணி வாங்கின வரம் ஒரு நாளும் பொய்க்காது நினைத்தேன்.
ஆமா நினைச்சேன்.
உடனே பார்த்தார்.
என்ன
வாங்கிய வரத்தை பரிசோதித்து பார்க்க ஆதி கையிலேங்கி என்ன விதமாக செய்து வருவார் என்று கேட்டார்.
எப்படி எப்படி அம்மா
வலது கரத்தெடுத்து ஆள்காட்டி விரலெடுத்துக் கொண்டு என்ன விதமாக வருவார் என்று கேட்டார்.
கொண்டு எப்படி எப்படி வருவார் அம்மா?
கைலாசம் தன்னறையில எப்படி வரார் தெரியுமா?
தன்னதியில யாரு?
வாண்டவரும் ஓடினார், தானவரும் ஓடினார்,
ஆண்டவர் ஓடினார், ஆண்டவர் ஓடினார்,
தானவரும் ஓடினார், தவ முனியும் ஓடினார்.
மாணவர் ஓடினார், முனியும் ஓடினார்.
காளை மாட்டு வாகனத்துல கடவுள் பகவான் ஓடினார்.
காளை மாட்டு வாகனத்துல கடவுள் பகவான் ஓடினார்.
திருட நல்ல வாகனத்துல கிருஷ்ண பகவான் ஓடினார்.
வாகனத்துல கிருஷ்ண பகவான் ஓடினார்.
சமய ஆட்டுக்கிட வாகனத்துல அக்னி தேவன் ஓடினார்.
ஆட்டுக்கிடா வாகனத்துல அக்னி தேவர் ஓடினார்.
சமய மயில் நல்ல வாகனத்துல மலைமுருகன் ஓடினார்.
மனிதன் வாகனத்துல மலைமுருகன் ஓடினார்.
எட்டோட எட்டு நல்ல தோட்டம் ஓடினார்.
எட்டோட எட்டு நாளா எட்டோட்டம் ஓடினார்.
சாமி பெருச்சாலி வாகனத்துல பிள்ளையார் ஓடினார்.
வெள்ளையாடி வாகனத்துல பிள்ளையார் ஓடினார்.
சாமி அவசரமா போகணுமானா அவள் புரியும் கேக்குதப்பா.
அவசரமா போகணுமானால் அவர் கொடியோ கேட்கறப்பா.
சாமி சீக்கிரமா போகணுமானா சீடருண்ட கேக்குதப்பா.
சீக்கிரமா போகணுமானால் சீடு உருண்டை கேட்கறப்பா.
மூத்த மக ஆதி மூலம் அப்பாவை வழிமறைத்து,
மூத்த மகன் ஆதி மூலம் அப்பாவே வழிமறித்து,
ஏ அப்பா பகவான என்று காலை கட்டிவிடி ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
பகவானே, ஆமா
என்ன விதமாக சொல்வார் என்று கேட்டார்.
பார்த்தார். எப்படி எப்படி அம்மா?
ஐயா ஏ மகனே, அரக்க அண்ணா வாராம் பாரு,
என்ன ஏ மகனே, அண்ணா இப்ப வந்தோம்னா என்ன தொற்றுவான்டா?
அதனால ஏ அப்பா பகவான எனக்கு ஒரு வரத்தை கொடுத்துட்டு போங்க.
என்ன என்ன? சரி,
எனக்கு கொடுத்துருக்க வாகனம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
எப்படி எப்படி வாகனம் ரொம்ப சின்ன வாகனம்.
இந்த பெருச்சாலி வாகனம் நான் அவசரமா போன்னு வச்சுக்கோங்க, அது அவள் பொறி கேக்குது.
ஆமா, அவள் பொறி கேக்குது. சீக்கிரமா போனா சீனி உருண்டை கேக்கு.
சீக்கிரமா போனோம்னா அது சீடருண்ட கேக்கு.
ஆமா ஆமா,
நடு காட்டுலன்ட்டு இந்த எண்ணெய் கெட்ட பெருச்சாலி என்னெல்லாம் கேக்கு தெரியுமா?
கடந்த வழி போகணும்னா கடலை முட்டாய் தான் வாங்கிட்டான்னு கேக்கு. எள்ளுருண்டை எள்ளுருண்டை கேக்கு, மாவுருண்டை கேக்கு.
எப்பா உனக்கு இன்னில இருந்து மூசிக்க வாகனம், இது எந்த இடத்துல மூச்சு விடுதோ அந்த இடம் கபலமாக வெடிக்கும்.
என்ன? சரி, ஆமா, வெடிக்கும்.
என்ன நாளமுக்கு தெருவு நடு தெருவுல ஆத்தாங்கிற குளத்தாங்கிற ஓரத்துல தந்தை விநாயகராக அமரவேம் என்று சொல்லை.
தெருவுல ஆமாமோ சொல்லி.
எப்பா உங்களை அம்மா எப்ப பார்க்க?
என்ன? எப்ப பார்க்க எப்ப பார்க்க?
அரச மரம் அப்பாவாகவும் வேப்ப மரம் அம்மாவாகவும் பூத்திருந்து இந்த விநாயகர் இருக்கக்கூடிய இடமெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
சரி, ஆமா, எப்படி எப்படி இருக்கு?
வேப்ப மரம் அரச மரம் இல்லாத இடத்துல விநாயகர் இருக்க மாட்டாரு.
இருக்க மாட்டாரு இருக்க மாட்டாரு.
அப்படியேற்பட்ட வரத்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
வரத்தை வாங்கி கொண்டு பல்லரங்க வருவதை கண்டார்.
ஆமாம்மா,
வாழைவன தோப்பதில் பகவானாகப்பட்ட சிவபெருமான் சிவலிங்கமாக மறைந்திருக்க அண்ணாதீனல்ல கைலாசத்தில், ஆதீனல்ல கைலாசத்தில் ஆதிசக்தி பார்வதியோ பகவானை தான் மனதில் எண்ணி அந்த பச்சமாலை எண்ணுவாளா.
ஆமோ ஆமாம்மா, ஆமா. கைலாசதில் கைலாசதில் பார்வதிய மனதிலே நீ என்னுமாறோ ஆரோ
அண்ணா அண்ணா கோபாலா, அண்ணா அண்ணா கோபாலா, அருமை தங்க வாதிய
கோபால யாரோ
அந்த வாழ்கடலில் பள்ளி கொண்ட பச்சமாலோ கோபால அந்த அண்ணனை தான் நினைத்த போது அந்த எம்பெருமாள் கோபாலன் அந்த வாழ்கடலை விட்டு கொண்டு பச்சைமலான கோபால் அந்த கைலாசம் அந்த நதியில சிவனார் இல்லா கைலாஸ், சிவனார் இல்லா கைலாஸ், நான் கடையளந்து இரு.
ஐயோ
ஏ அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா,
நம்ம அத்தான் பகவானடா கைலாசம் எப்படி இருக்கு பத்தியா?
ரொம்ப இருளடைஞ்சு போய் இருக்கம்மா.
ஈசனெல்லாம் கைலாசம் எழுந்து போய் இருக்கு.
இருக்கு.
அதனால பகவானாகப்பட்ட சிவபெருமான் அழைத்து வானா என்று சொல்ல என் பெருமாள் கோபாலக்கண்ணன் ஆடு மாடுகளை வெட்டி கொண்டு பாலைவனம் வருகும் போது பாலைவன தன்னதில அரக்கனான ராட்சதனை சொல்லி சுவாமி ஈஸ்வரனே பகவான் என்று அழைத்து
அம்மா சொல்ல ஆமாமோ வருகிற பொழுது கண்ணத்துல சொல்லி ஆமா
கடவுளை அழைக்க அந்த கையிலே இருக்கக்கூடிய கடவுளாகப்பட்ட சிவனாரை அழைத்தார் கண்ணன்.
அழைக்க கண்ணன் அழைத்தார்.
கண்ணன் அழைக்கும் போது கடவுள் வந்தாரா?
என்னம்மா? வரலையே.
அரக்கனுக்கு செய்த லீலைகளை சொன்ன உடனே அரக்கன் நினைத்து பகவான் நினைத்து தேவாரம் பாட ஆடாத அந்த அரளிக்கொப்பு ஆடுது.
ஆமா என்ன பாட ஆடுது ஆடுது ஆடுது.
காற்று அடிக்கல,
அம்மா
ஈசன் இருக்கும் அரளிக்கொப்பு
அம்மா
அப்படியே அசைந்து இசைக்கு தகுந்தால ஆடுது.
ஆமா, தக்காளி வகையான ஆடு.
ஏன்னா இசைக்கு அமைஞ்சவர்
ஈச முடியா
இசைக்கு மயங்காதவர் யாரும் கிடையாது.
கிடையாது.
அதானே
கொலை அடிச்சுக்கிட்டு இருக்கான், கொலை தகுதி இப்படி ஆடுதான்.
நம்ம அடிச்ச உடனே அண்ணாவி ஆட்டம் இப்படியே ஆடுதல்ல, அதே மாதிரி இசையா ஆடுது.
சிறுக்கு சிறுக்கு ஆடுதல்ல.
பகவானாகப்பட்ட சிவனாரை நினைத்துக் கொண்டு கடவுளை மனிதன் எண்ணிக்கொண்டு என்ன விதமாக சொல்வார் என்று கேட்டால், அரக்கனான ராட்சனை சங்காரம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சிவனார் சொல்ல அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து அரளி முற்றில் விழுந்திருக்கேன் என்று சொல்வதை கேட்டவுடனே ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான்
ஆமோ எப்படி எப்படி அம்மா செய்ய வேண்டுமே என்று ஆமம்மோ ஒளிஞ்சிருக்கு.
சிவபெருமான்
என் பெருமாள் கோபால கண்ணனிடத்திலே சொல்லும் போது என் பெருமாள் கோபால கண்ணன் பார்த்தார்.
சொல்லும் போது ஆமையா
பாலைவனத்தில் இருக்கும் பகவானாகப்பட்ட சிவனாராகவர்
ஆனவர்
இந்த ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் இருக்கக்கூடிய
ஆமா
சொருவத்தை மாற்றி அமைக்க வேண்டும்.
மாற்றி அமைக்க வேண்டும்.
ஆடு மாடுகளை பார்த்து கொண்டு உங்கள் புலித்தோல் ஆசனங்கள் எல்லாம் கழட்டி எறிய வேண்டும்.
சரி கலட்டி எறிய வேண்டும்.
அப்பதான் என் ஆடு மாடுகள் உங்கள் இடத்துல அமரும்.
அப்படின்னா புலி வருது நினைச்சு பயந்து போயிரும்.
அதானே புலி வருது மட்டுமா பயப்படும்?
ஆமா பயப்படும்.
என் ஆடு மாடு ஒண்ணு கூட உங்க இடத்துல நிக்காது.
நிக்கவே நிக்காது.
நீங்க இருக்கக்கூடிய சொருவம் எப்படி எடுக்கணும் தெரியுமா?
எப்படி எப்படி எடுக்கணும்?
பட்டநாமம் 16, இட்டநாமம் 21, தொட்டநாமம் 91, 1008 நாமத்தை அணிந்து நின்றானால் ஆடு பசு கன்றுகள் எல்லாம் அமர்ந்திருக்கும் என்று சொல்ல இதை கேட்ட உடனே என் பெருமாள் கோபாலக்கண்ணனானவரும் எப்படி வருவார் என்று கேட்டால், எம்பெருமாள் கோபாலனோ பால்கடல் வள்ளி கொண்ட பச்சவலான கோபால் பருவ நல்ல மங்கை போல
91. ஆமா சொல்ல. ஆமா ஆமாம்மோ எப்படி எப்படி அம்மோ ஆங்கோபாலனோ
வடிவத்தை தான் தான் எடுத்து எம்பெருமாள் கோபால மோகினியால் அவதாரத்தை கண்ணன் அவர் எடுத்து வந்து கண்ணி வேடம் தான் எடுத்து கண்ணி வேடம் அந்த கண்ணனுமே வருவா.
வந்து வருவாரோ
அங்கே கண்ணி வேடம் தான் எடுத்து கண்ணனவர் வரபோது ஆய கண்ணன் கோபால அப்படி ஆரோணி வனத்துல வந்து எப்படி வந்து நிற்காரு தெரியுமா?
வனத்துல வந்து எப்படி எப்படி அம்மா
ஒரு 16 வயது இளம்பெண்ணை போலே மங்கையர் போல் வடிவம் கொண்டு
மோகினி போல வடிவம் கொண்டு
மாயன் நிற்பதை கண்டார் வல்ல அரக்கன்.
அரக்கன் கண்டான்.
பெண்ணை கண்டவுடனே அரக்கனுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு எப்படி இருக்கு அம்மா?
வாழ்ந்தாலும் மாண்டாலும் இந்த பெண்ணோட தான்,
ஒரு நாளைக்கு வாழ்ந்தாலும் சரி, இந்த நாளைக்கு வாழ்ந்துடணும்.
பெண்ணோட தான்
இருந்தாலும்
இருந்தான்.
இருக்க வேண்டும்.
இந்த பெண்ணோடு ஒரு பொழுது இருக்க வேண்டும்.
ஏன் நேரம் வந்து
என் பெருமாள் கோபால கண்ண மனதிலே எண்ணம் கொள்ள வல்ல அரக்க சிக்கிட்டான்.
கண்ணன் என்ன கொல்ல அம்மா இதுதான் சமயம்.
இதுதான் சமயம். வல்லரக்கன் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? வர முடிக்கணும்.
இதுதான் சரியான சமயம் என்று நினைத்துக் கொண்டு ஆனா ஓடுது பத்தியா நதி, அதிலே குளித்து நீராடி என் முன்பாக நின்று உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்று சொன்னா போதும், இப்பொழுதே உன் கூட வாரேன்னு சொன்னான்.
ஆமாம்மா. என்னது? நதி நதி என்று சொன்னா போதும் சொன்னா போதும். ஆமா ஆமாமோ
இதை கேட்ட உடனே பார்த்தான் வல்ல அரக்கனான ராட்சிதனும் பெண்ணை கண்ட உடனே வாங்கிய வரத்தையே மறந்துட்டான்.
பார்த்தான். வாங்க என்ன வர நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதே மறந்துட்டான்.
பெண்ணை கண்ட உடனே பித்தா நிக்க பதிலுங்க.
புத்து பிடிச்சவன் மாதிரி நிக்கான்.
என்ன பார்த்த உடனே ஆசை கொடுத்துட்டுலாம் மனுஷன் இருப்பான்.
அம்மா
வாங்கிய வரத்தையும் மறந்தான், தன்னை கழிச்சாது வாங்கினானா?
அவன் இல்லையே.
இல்லையே இல்லையே, கண்ணை வாங்கலையே பாவி.
பல அரக்கம் பார்த்தான்.
பார்த்தான்.
நதிக்கரைக்கு ஓடோடி வந்து எப்படி வர தெரியுமா?
எப்படி எப்படி அம்மோ
அந்த நதிக்கரைக்கு ஓடி வந்து நதிக்கரைக்கு ஓடி முங்கு வாரா முழுகுவான், முதுகு கூட நனையா என் பெண்ண வார யார் எடுத்து பாப்பா.
ஓடி வந்து
வல்லரங்க ராட்சிதன் குளித்து நல்ல நீராடி மோகினியா முன்பாக மோகினியா ஏ வாரான
ஆண்டி ஆக அமன்பாக
அந்த மோகினியால் பண்ணவாளும் வல்லரங்கராஜிதானை பெண்புடைய வேலையிலே அந்த நல்ல கரத்தெடுத்து ஆளு ஆட்டி விரல் எடுத்து மூன்று தரம் சொத்துவாரா, மூன்று தரம் கரத்து அருந்து ஆளை அவன் மூன்று தரம் சுத்தி கொண்டு
சுத்தி கொண்டு
சதியில தொடுகும் போது திறந்து நல்ல அலைகடலில்
அது தொடங்கும் போது கண்டாலைய
அலைகடலில் விழுந்த போது
விழுந்த போது
ஆண்டவரான சிவனாரைத்தான் ஸ்ரீராமரும் மனதில் எண்ணே
மனதில் எண்ணி
பெண் போல இருந்தவாரா, பெண் போல இருந்தவர் அந்த பெருமாள் ரூபம் தானெடு. அங்கு பெண் வேடத்தை கலைத்துக் கொண்டு
கொண்டு
பெருமாளும் வரபோது எம்பெருமாள் கோபால ஈசனை தான் பார்ப்பதற்கு பாலைவன தன்னதியில பாலைவன
போது நதியிலே
அந்த பகவானும் வருவான்.
அனாரோ
அந்த பாலைவன தன்னதியில பகவானை சிவனார் கடவுளை கரை கண்டரு அரகனை தான் சங்காராமும் சங்காராமும் செய்தேன் என்று ஆண்டவர் பகவானிடம் சொல்லும் போ, பகவானிடம் சொல்லும் போ
போது போது
நானும் யாது சொல். அந்த ஈசனான சிவபெருமா அரகனை தான் வதம் முடிக்க சுரூபத்தை தான் எடுக்க வேணும். பார்த்த வல்லரகனை வதமுடித்த சொரூபத்தை தான் பச்சமாலும் கோபால சொரூபத்தை தான் எடுக்க வேணும். பகவானும் சொல்லும் போது, பகவானும் சொல்லும் போது பச்சமாலும் யாது சொல்.
சொல்லும்போது
ஆண்டவரே பகவானே அரக்கானை சங்காரம் செய்தேன் என்று சொல்ல ஆண்டவர் பகவான் என்ன செய்தார்?
என்று சொல்ல என்னமா செய்தார் ஐயா?
ஐயா, வல்லரக்கனை வதம் முடிச்சேன் என்று சொல்லுவிய, அந்த சுரூபத்துல எந்த சுரூபனால என் இடத்துல எடுக்க வேணும்?
ஆமா, எடுக்கவனே இடத்துல அங்க போய் என்ன வேஷம் எடுத்துல அதே வேஷம் என் முன்ன எடுக்கணும்.
பகவானே சிவனாரே,
அதுக்கு தான் நீ கொடுக்க மாட்டேங்கிறா.
ஆமா
உனக்கு ஆசை மோகம் கடுமையா வந்துருமே.
ஆமா,
கடவுளே பகவானே, நீ எடுக்க சுரூபத்தை எடுத்து நிற்க வேண்டும் என்று சொல்ல, நான் சொரூபத்தை எடுத்தோம் என்று சொன்னா, அரக்கனை சங்கார சுரூபத்தை எடுத்தோம்னு சொன்னா நீங்க கைலாசம் செல்ல மாட்டீங்க,
பகவானே என்று சொல்ல சொன்னால் எடுத்தோம்னு சொன்னா கைலாசம் செல்லவே மாட்டீங்க.
கண்ணன் தங்க இடத்துலையும் போக மாட்டீங்க.
அம்மா போக மாட்டீங்க.
அரக்கனை சங்காரம் செய்த ரூபத்தை இந்த கண்ணன் கோபால கண்ணன் எடுக்க மாட்டேன்னு சொன்னார்.
அம்மா எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு.
கடவுளாகப்பட்ட சிவபெருமான் என்ன செய்தார்?
என்னம்மா செய்தாரு?
சொரூபத்தை எடுத்தாலான ஆதி கைலைக்கு செல்வேன் என்று சொன்னார்.
எடுத்தாதான் கைலைக்கு போகணும்னு சொன்னாரு.
ஆமாண்ணா சுவாமி, நான் எடுக்கக்கூடிய சொரூபத்தை கண்டு என்ன பெருமாள் என்றுதான் மனதில் எண்ண வேண்டும், பெண் என்று அறியக்கூடாது என்று சொல்ல, இதை பார்க்கும் போது என் பெருமாள் கோபாலக்கண்ணன் எப்படி வருவார் என்று கேட்டால், பால்கடலில் பள்ளி கொண்ட,
சரி, என்ன? ஆமாமோ, என்ன வேண்டும்? ஆமம்மா, பார்க்கிற பொழுது எப்படி எப்படி அம்மா? பள்ளி வாண்டு
பால்கடலில் பள்ளி கொண்ட
பள்ளி வாண்டு
பச்சமலான கோபாலனோ மாயக்கண்ணன் கோபாலனோ
கோபாலனு கோபாலனு
பெருமாள் இடத்தறியில
மதியிலே
ரூபத்தை தான் நியமித்து பெருமாள் ரூபம் தான் எடுத்து மங்கை வேடம் தானும் வைத்து மாயன் ரூபம் தான் எடுத்தான். ஈசனோட இடத்தறியில அரகரம் முடித்த வரங்களை தான் கண்ணி வேடம் தான் எடுத்தான், மோகினி வேடம் தான் எடுத்தான். அந்த எம்பெருமாள் கோபாலன் அந்த பெண் ரூபத்தை தான் எடுக்க பெண் ரூபத்தை பார்த்தபோது பகவானான சிவபெருமான் ஈசனான சிவபெருமான் திருமால் என்றோ அறியாமல், திருமால் என்றோ அறியா பெண் என்று தான் அழைக்க அவர் பெண்ணென்று தான் நினைக்க அப்பதான் பகவானாகப்பட்ட சிவபெருமான்
மேலை இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் முழுமையாக ஆலயத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலை இசை கலைஞர்கள் எடுக்க எடுக்க எடுக்கிற பொழுது
பெண் வேடத்தை எடுக்கும் போது அப்பதான் பகவானாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
சிவபெருமான் பார்த்தார்.
பெண் ரூபத்தை கண்டவுடனே பகவானுக்கு பொறுக்க முடியல.
கண்டவுடனே முடியல.
என்ன என்று பார்த்து கொண்டு கடவுளுக்கு கண் பொறுக்க முடியல.
என்ன பார்த்து கொண்டு ஆமா முடியல முடியல.
கண் என்று தான் நினைக்க அந்த கடவுளாகப்பட்ட சிவபெருமானை மங்கையரண்டு தான் எண்ணி மனதில் கொண்டு சேர்த்து தான் நினைக்க அமிர்த விந்துக்கள் விழுகும் போது அதை பூமியிலே விட்டோமானா பூமி பாரம் பொறுக்காது என்று சொல்லி சுவாமி அதான் பகவானாகப்பட்ட சிவபெருமானோ
ஆமாமோ ஆமோ ஆமாமோ அணைக்க ஆமாமோ விட்டோமானால் ஆமாம்மா. என்ன சிவபெருமானோ
ஹரிகர புத்திர ஐயனாராக பிறக்க நாமெல்லாம் மானிடருக்கு பிறந்த மானிட பிறவி.
பிறக்க அம்மா பிறவி பிறவி.
ஆனா ஆணுக்கும் ஆணுக்குமாக
ஆமாம்மா. என்ன
ஆணுக்கும் ஆணுக்குமாக ஹரிகர புத்திரனாக ஐயனாராக எப்படி பிறந்து வர்றார் தெரியுமா?
ஹரிகர புத்திரனாக எப்படி எப்படி அம்மா பிறந்து வருகிறார்?
அந்த கடவுளாகப்பட்ட சிவனாருடைய அருளாலும் என் பெருமாள் முகக்கண்ணாக இருக்கிற எப்படி பிறந்து வருவார் என்று கேட்டார்.
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மோ?
பங்குனி மாதம் புதனதி உத்திரம்,
பங்குனி மாதோ புதனது உத்திரோ,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதோ புதனது உத்திரோ,
பஞ்சம பௌர்ணமி கடக லக்கணத்தில்
பஞ்சம பௌர்ணம கடக லக்கணத்தில்
இந்திர லோகத்தில் அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
கையில் பிறந்தவருக்கு கையனார் என்றோம்,
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
ஆதியில உள்ளவருக்கு ஐயனார் என்றோம்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ,
சுவாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுத ஐயனார், சுவாமி ஐயனார் ஐயனார் ஆனை மேல் ஐயனார், சுவாமி ஐயனார் ஐயனார்
ஐயனாரே ஐயனாரே ஹரிஹரசுத ஐயனார் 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 ஆனமேல் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ அச்சன்கோவில் ஐயனார் ஐயா ஐயனார் ஐயனார் உடையார் ஐயனார் ஆர் ஐயனார் ஐயனார் உளுடையார் ஐயனார் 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 ஏ சொரிமுத்து ஐயனார் ஐயனார் ஐயனார்
கோவில் ஐயனார், சுவாமி ஐயனார் ஐயனார் சுங்கமுடையார் ஐயனார், சுவாமி ஐயனார் ஐயனார் உளுடையார் ஐயனார், ஐயனார் ஐயனார் சொரிமுத்தனார் ஐயனார், ஐயனார் ஐயனார் தம்புக்குட்டி ஐயனார், ஐயனார் ஐயனார் கைலாசநாதனார் ஐயனார் ஐயனார் கற்குவேல் ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஐயனார் கைலாசநாதனார் ஐயனார் ஐயனார் கற்குவேல் ஐயனார் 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 அருஞ்சுனை ஐயனார் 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 அருவலிங்க ஐயனார் ஐயனார் ஐயனார்.
அருஞ்சுனை ஐயனார் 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 சரவடையான் ஐயனார் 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 கோமாளி ஐயனார் தான் பிறந்தாரே.
ஏ.